Hi hello guys, இந்த video யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக jyothika workout பண்ணிட்டு இருக்கக்கூடிய video வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவுக்கு நிறையா பேர் அவங்களோட ஃபேன்ஸுங்கள், அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஹேட்டர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம், பல பேர் அதுக்கு நிறைய கமெண்ட்ஸை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு jyothika சூப்பரான பதிலடியும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த விஷயத்துக்கான பின்னணி என்னன்றது தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ ரீசெண்டாக jyothikaவும் சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் அவங்க கிடையாது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மும்பையில் போயிட்டு செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்ல மாதிரி அப்டேட்லாம் கிடச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தன்னுடைய குழந்தைங்களோட படிப்பு விஷயத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மும்பையில் செட்டில் ஆயிருக்கோம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க அவங்களோட மாமனார் மாமியார் கூட இல்லை, தனியாக தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேச்சுக்களும் பார்த்தீங்கன்னா வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமாரும் வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் தான் இருக்காரு, ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி வர மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இவங்க மும்பை சரௌண்டிங்குள்ளேயே தான் இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா video அதிகமாக வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். jyothikaவுக்கு இப்போ பாலிவுட்டில் நிறைய ஆஃபர் வந்து கிடச்சிட்டு இருக்காங்களா. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காகவும் காரணத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளி வட்டாரங்களில் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் jyothika சூர்யாவோட அப்பா அம்மாவை கிட்ட இருந்து பிரித்து அவர் தனியாக கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டும், அது மட்டும் இல்லாமல் அவரோட கரியர் வந்து இவங்க ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க இவங்களுடைய வளர்ச்சிக்காக அப்படின்னு சொல்லிட்டும் பல பேச்சுக்கள் வந்து பார்த்திங்கன்னா நெட்டிசங்களால் பரப்பப்பட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க போட்டிருக்கக்கூடிய இந்த workout video வந்து பார்த்திங்கன்னா மாடி மேலே பண்ணிட்டு இருக்க மாதிரி workout videos பண்ணியிருப்பாங்க. இதில் இவங்க கொஞ்சம் கவர்ச்சி காட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவங்களுக்கு கமெண்ட்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய லேடிஸ் ஃபேன் உங்களை நிறைய நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹோம்லி கேரக்டரில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்பவே டீசெண்டாக நடிச்சிருக்கக்கூடிய கேரக்டரில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களை நாங்கள் அதிகமாக பார்த்துருந்தோம். இப்போ சடன் இந்த ஒரு சேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஃபீலிங்கை கொடுக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு jyothika என்ன replay பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஹெல்த்துக்காக மட்டும்தான் நான் workout வந்து பண்ணிட்டு இருக்கேனே தவிர எந்த ஒரு தப்பான விஷயத்தையும் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கோ காட்டுறதுக்கோ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு சரியான ரிப்ளையும் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் ஒரு சில fans வந்து பார்த்திங்கன்னா இவங்க பண்ணியிருக்கக்கூடிய இந்த workout video வை எதுக்கு நீங்கள் சோஷியல் மீடியாலாம் அப்லோட் பண்ணணும், பண்ணாமே இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பல வகையில் வந்து பார்த்திங்கன்னா விமர்சனம் வந்து வச்சுட்டே தான் இருக்காங்க. இந்த விஷயத்தினால jyothika கொஞ்சம் மன உளைச்சலில் இருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? jyothika fans யாரெல்லாம் இருக்கீங்களோ மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.